Praise the Lord. வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை கூட வாசிக்கலாம். முதலாம் ஜீவன் சிங்கத்திற்கு ஒப்பாகவும், இரண்டாம் ஜீவன் காளைக்கு ஒப்பாகவும், மூன்றாம் ஜீவன் மனுஷ முகம் போன்ற முகம் உள்ளதாகவும், நான்காம் ஜீவன் பறக்கிற கழுகுக்கு ஒப்பாகவும் இருந்தன. இதுல சொல்லப்பட்டிருக்க நான்கு முகங்களும் நம்மளோட வாழ்க்கையில இருக்கும் பொழுது கர்த்தர் நித்தமும் நம்மளை நடத்த வல்லவரா இருக்கிறார். முதலாவது காரியம் என்னன்னா சிங்க முகம். சிங்கம் வந்து தைரியமா இருக்கும், கெர்ச்சிக்க கூடியதா இருக்கும். இன்றைக்கு நம்மளோட வாழ்க்கையில எதுக்கும் பயப்படாம தைரியமா இருக்கும் பொழுது, கெர்ச்சிக்கிறதுனா என்னன்னா அவரை ஸ்தோத்திரித்து துதிக்கும் பொழுது நம்ம ஆண்டவர் நம்மள என்ன பண்ணுவார், நிச்சயமா நடத்த வல்லவரா இருக்கார். இரண்டாவதாக எருது முகம். எருது வந்து உழைப்புக்கு அடையாளமா நம்ம பார்க்கலாம் இல்லையா? நம்மளும் நம்ம என்ன பண்ணணும், கைகளின் பிரயாசத்தை சாப்பிடணும் அப்படின்னா கடினமா இந்த வாழ்கிற நாட்கள்ல உழைக்க வேண்டியது அவசியமா இருக்குது. மூன்றாவதாக மனுஷ முகம். ஆண்டவர் நம்மளோட தேவனுடைய சாயலா படைச்சிருக்கிறார். அப்ப நம்ம அந்த அன்பை தெரிவிக்கிறவர்களா, அவரோட சாயலை நம்ம காண்பிக்கிறவர்களா இந்த பூமியில நம்ம வாழணும். நான்காவதாக கழுகு முகம். கழுகு வந்து தன்னுடைய இரைக்காக காத்திருக்கும். அதே போலதான் நம்மளுடைய நன்மைக்காக ஆண்டவரோட சமூகத்துல நம்ம காத்திருக்கும் பொழுது நிச்சயமா நம்மள என்ன பண்ணுவாரு, உயர பறக்க வைப்பார்.